வங்கக்கடலில் நிலவக்கூடிய காற்று சுழற்சி இலங்கைக்கு நெருக்கமாக வரப்போகுது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் நவம்பர் பதினேழாம் தேதி வரப்போகிற திங்கக்கிழமையிலேருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க போது. வரப்போகிற திங்கக்கிழமையிலேருந்து மழை வந்து தமிழ்நாட்டில் தொடங்கிரும். ஒட்டு மொத்த கடலோர மாவட்டங்களையும் மழை வந்து தொடங்க போகுது. அதுக்கு முன்னாடியே இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து சனிக்கிழமையே தொடங்க போகுது. அதாவது நவம்பர் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கையோடைய ஒட்டுமொத்த கிழக்கு இலங்கையிலையும் தெற்கு இலங்கையிலையும் மழை வந்து தொடங்கும். படிப்படியாக அது வந்து வட இலங்கையிலையும் வரப்போகிற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையிலையும் இலங்கையில் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மழையை தொடக்கும். அந்த சுழற்சி இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தொடர்ந்து அதே பகுதியிலே நீடிக்கும். இதன் காரணமாக தமிழ்நாட்டில் திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளும் வரக்கூடிய ஞாயிறு இரவு, திங்கள் அதிகாலை, திங்கக்கிழமை காலையில் ஒட்டுமொத்த கடலோரத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இது உறுதியாக நடக்க போது. நிறைய பேர் நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, நவம்பர் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி இந்த மூணு நாளும் தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்த மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலையும் மழை இருக்கும். ஒரு மிதமான மழையாக மிதமான மழையாக தான் இருக்கும். பெரிய லெவலில் மழை வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடாது. எல்லா இடத்துலையும் மழை இருக்கும். பரவலாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய போகிற ஒரு தருவாயில தான் நம்ம இருக்கோம். இந்த சுழற்சிக்கு பிறகு மற்றொரு சுழற்சி நவம்பர் இருபது, இருபத்தொன்று தேதியில் அந்தமானுக்கு அருகிலே உருவாகி அதுவும் வந்து அது தீவிர சுழற்சியாக மாறி புயலாக மாறி சென்யார் புயலாகவே தமிழகத்துக்கு நெருக்கமாக இந்த மாத இறுதியில் வந்து நீடிக்க போகுது. முதல்ல இந்த இலங்கைக்கு நெருக்கமாக வரப்போகிற சுழற்சினால நமக்கு நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த மூணு நாள் நம்ம தமிழ்நாட்டுக்கு மழை கிடைக்க போகுது. இலங்கையில் குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து அங்கே ஆம்பாரா வரைக்கும் ஒட்டு மொத்தம் அங்கே திரிகோணமலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டக்களப்பு, இந்த பகுதிகள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கிழக்கு இலங்கை வந்து பார்த்திங்கன்னா பெறப்போகுது. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களும் அதாவது வரக்கூடிய திங்கக்கிழமையிலேருந்து மழைப்பொழிவு தொடங்கிவிடும். நிறைய பேர் மழை எப்போ பெய்யும், மழை எப்போ பெய்யும்னு கேட்டுட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. உறுதியாக இந்த விஷயம் நடக்கும். இதே போல் செய்திக்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. உறுதியாக வரப்போகிற திங்கக்கிழமை நீங்கள் எல்லாருமே காலையில் பார்க்க போகிறீங்க. மழை வந்து பெய்ய போகுது, பெய்ய போகுது, பெய்ய போகுது. நன்றி, வணக்கம். ஒரு மிதமான மழையாக மூணு நாள் தொடரும். மாத இறுதியில் வரக்கூடிய புயல் தான் நமக்கு பலத்த மழைப்பொழிவை கொடுக்குங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.